நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 counselling date, அதாவது குரூப் 2A உடைய கவுன்சிலிங் டேட்டு எப்போது அப்படின்ற மாதிரி தேர்வான நபர்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இதற்கான டேட் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி காத்து கொண்டிருக்கின்றனர். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீக் எண்டுக்குள்ளே, சரிங்களா, அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரைடே, மேபி நாளைக்கு அல்லது அடுத்த வாரம் ஃபஸ்ட்டில் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்னென்ன முன்கூட்டியே தயாராக வேண்டும், என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும், இந்த வேலையை மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வாரம், அதாவது நாளை, இன்று அல்லது அடுத்த வாரம் முதல் 2 நாட்களில் கண்டிப்பாக வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.